ஹலோ, எல்லாருக்கும் குட் ஆஃப்டர்நூன்.
என் பேர் சேஷ்டபிரியா.
என் பேர் ரூபிகா. நாங்கள் 11th படிக்கிறோம்.
நாங்கள் 11th படிக்கிற SBK girls higher secondary ஸ்கூல்லேருந்து வரோம்.
நாங்கள் SP girls higher secondary ஸ்கூல்லேருந்து வரோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நாங்கள் எல்லாத்துக்கும் thanks சொல்ல நினைக்கிறோம். எங்களோட ஹெச்எம்முக்கும் இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணி கலெக்டருக்கும் கல்வித்துறை அமைச்சருக்கும் எல்லாருக்குமே Thanks.
ஹெச்எம் அப்புறம் இந்த ஈவெண்ட்டை ஆர்கனைஸ் பண்ணவங்க எல்லாருக்குமே அமைச்சருக்கும் எல்லாருக்குமே thanks.
First நாங்கள் ஸ்டார்டிங் வந்தோடனே எங்களை வந்து இயற்கை கூட ஒரு பாத் வாக் கூட்டிகிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆக்டிவிட்டி நிறையா கொடுத்தாங்க. 10 மினிட்ஸ் வந்து ஐஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணி அந்த ஃபீலை இது பண்ணுங்க சொன்னாங்க. அது சான்ஸே இல்லை, செம்மையாக இருந்துச்சு. மைண்ட் ரிலாக்ஸிங்காக செம்மையாக இருந்துச்சு. இந்த மாதிரி வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப thanks. இதே மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் கிடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். அதனால எல்லாரும் ஒவ்வொருத்தவங்களும் இந்த மாதிரி வளர்க்கணும். ஏன்னா இந்த ஒரு ஸ்கூலுக்குள்ள இப்படி இருந்துட்டு திரும்பி வீட்டுக்கு வந்து ஹோம்ஒர்க் பண்றப்ப இந்த மாதிரி ஒரு ரிலாக்ஸேஷன் கிடைச்சா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
வெறும் புக்கை வச்சு பார்க்காம இந்த மாதிரி ப்ராக்டிக்கல் கிளாஸஸ் எல்லாத்தையும் ஓவராக பார்க்கும்போது இன்னும் எக்ஸ்ட்ராவாக நிறைய நாலேஜ் கெயின் ஆகுது. நம்ம பார்க்க வந்த விஷயங்களை தவிர இன்னும் நிறைய விஷயங்களை இங்கே தெரிஞ்சுக்கிற மாதிரி இருக்குது. காலைல வரும்போது பட்டாம்பூச்சி பார்த்தோம், போகிற வேலை நிறையா அப்படியே சேர்த்து இன்செக்ட்ஸ் பார்த்தோம், நிறையா மரங்களை பார்த்தோம். அந்த மரத்தோட ஏஜ் எப்படி கண்டுபிடிக்கிறது, ஒரு விஷயத்த பார்க்க போய் இன்னும் நிறைய விஷயங்களை புதுசு புதுசாக தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த மாதிரி இன்னும் நிறையா கொண்டு வந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும், நாலேஜ் ஈஸியாக கெயின் பண்ணிடலாம், நிறைய யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நாலேஜ் கெயின் பண்ணுறதுக்கு நிறைய தெரிஞ்சுக்கலாம், மைண்டுக்கும் ரிலாக்ஸாக இருக்கும், ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்லெஸ்ஸாக படிக்கலாம் நம்ம இப்படி இருக்கும்போது.
இன்னும் ரெண்டு ரெண்டு இம்பார்ட்டன்ட் தெரிஞ்சுக்கிட்டோம். ஃபில்டர் பண்றதுல ரொம்ப முக்கியமானது எதுனா நம்ம சாயில் தான். நம்ம எத்தனையோ ஃபில்டரை தேடி போயிட்டு இருக்கோம். ஆனா நம்மளோட சாயிலே ரொம்ப நல்ல ஃபில்டர். அதுல தான் ஜியோலைட் இருக்கு. அதுவே இருக்கும்போது நம்ம அதை போட்டு அசுத்தம் பண்ணி இந்த மாதிரி பண்ணக்கூடாது.
அப்புறம் இங்கே வந்து நிறையா ஸ்னேக்ஸோட டைப்ஸ் எல்லாத்தையோட இவ்வளோ வகைகள் இருக்குது. ஆனால் நம்ம ஏரியாவில் ஏன் இவ்வளோ இல்லை? ஏன்னா நம்ம தான் அதை அழிச்சிக்கிட்டு இருக்கோம். இனிமேல் அப்படி பண்ணக்கூடாது, அந்த மாதிரி ஒரு அவேர்னஸ் மாதிரியும் இருந்துச்சு. நம்ம அதுக்கு என்னென்னலாம் நம்ம தரப்புலேருந்து பண்ணலாம், நம்மளோட கான்ட்ரிபியூஷனும் அதில் இருக்கணும், எல்லாமே தோணுச்சு உள்ளுக்குள்ளேருந்து நம்மளும் ஏதாவது செய்யணும் அப்படிங்கிற மாதிரி.
அப்புறம் பாம்பு பத்தி நிறைய சொன்னாங்க. நம்ம தெரியாமலே அந்த பாம்பு கொல்றோம், சாமின்னு நினைக்கிறோம், ஆனா அதை போய் கொல்றோம். அதுல சில பாம்புகள் கெட்டதுதான், இருந்தாலும் நல்ல பாம்புகளும் அதுல இருக்கு. இப்ப வந்து ஃபார்மர்ஸோட ஃப்ரெண்ட் வந்து நம்ம மண்புழு மட்டும்தான் நினைக்கிறோம். ஆனா சாயில் பாம்புன்னு ஒண்ணு இருக்கு, சாண்ட் பாம்புன்னு ஒண்ணு இருக்கு. அதுவுமே ஃபார்மர்ஸ் ஃப்ரெண்டு தான். அதுவுமே மண்புழு மாதிரி தான். சாப்பிட்டு அந்த அதோட கழிவுனால நம்ம உரம் கொடுக்குது. ஸோ அப்ப அதை நம்ம அழிக்கும் போது அந்த நிலமும் வேஸ்டா போயிடும். ஸோ அதனால எதையுமே தெரியாம நம்ம வந்து இது பண்ணக்கூடாது. அதனால இயற்கை நாலேஜ் வந்து நம்ம நிறைய இம்ப்ரூவ் பண்ணிக்கணும்.
அப்படிங்கிறது வந்து என்ன தெரிஞ்சுன்னா, நம்ம என்விரான்மெண்ட்டை ரொம்ப நம்ம தான் டேமேஜ் பண்ணியிருக்கோம். அது திரும்ப நம்ம தான் கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் பண்ணணும். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் கான்ட்ரிபியூஷன் பண்ணாலே நம்ம கொஞ்சம் ரெக்கவர் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் நம்ம கான்ட்ரிபியூஷன் கண்டிப்பாக இருக்கும். நம்ம ஓவரால் கான்ட்ரிபியூட் பண்ணாலே கண்டிப்பாக ரெக்கவர் பண்ணிடலாம் நம்ம நேச்சரை வந்து.
அப்புறம் ஃப்ளட்ஸ் எல்லாம் வருதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கு தான் மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டு இருக்குது. ஸோ அது தெரியாமலே இவ்வளோ முன்னாடியெல்லாம் இவ்வளோ வெள்ளம் வந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இன்டர்நெட் இல்லை, ஸோ அதனால தெரியலை. ஆனால் இப்போ டிசாஸ்டர்ஸ் நிறைய வந்துட்டே இருக்குது. இதை தடுக்கணும்னா மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் அது வந்து அலைகளை வந்து கட்டுப்படுத்தும். ஸோ அதை நம்ம வந்து வளர்க்க வந்து அதுக்கு நம்ம ஸ்டெப் எடுத்து வைக்கணும். சொன்னாங்க, இப்போ ஒரு மரத்தை வெட்டணும்னா அதுக்கு இன்னொரு மரம் வளர்க்கணுமா அப்படின்னு ஜீவோ இருக்கான். ஆனால் அதை பற்றி நம்ம யாருமே கேட்கறது இல்லை. கேட்டாதான் எல்லாத்துக்குமே இது வரும். ஸோ அந்த மாதிரி கேட்கணும்னு நான் எல்லாத்துக்கையும் ஆசைப்படுறேன்.
நம்ம ஓவராலும் ஜஸ்ட் இங்கேருந்து பார்த்தோம் அப்படியே போகணும்னு இல்லாமல் நிறைய பேருக்கு இதை ஸ்ப்ரெட் பண்ணி விட்டோம்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Because in today's world internet தான் மேஜர் ரோல் ப்ளே பண்ணுது. ஸோ நம்ம ஒவ்வொன்றையும் இன்டர்நெட்டில் ஷேர் பண்ணுறதோ ஆர் ஜஸ்ட் பக்கத்தில் இருக்கிறவங்க சொன்னாலே அது வைடாக ஸ்ப்ரெட் ஆகி ஈஸியாக நம்ம வந்து ரெக்கவர் பண்ணிடலாம். நம்ம சின்ன சின்ன கான்ட்ரிபியூட் பண்ணுறதே ஒரு பெரிய ஹெல்ப்பாக தான் இருக்கும் அது. அவ்வளோ. Thank you.
இயற்கையை வளர்ப்போம், இயற்கையோடு ஒன்றி வாழ்வோம்.
இயற்கையை ஒன்று என்று. Thank you.